ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
ஆகஸ்ட் 1 இராயப்பருடைய சங்கிலி திருநாள். யூதருடைய இராஜாவான அகிரிப்பா என்பவன் பெரிய யாகப்பரை கொலை செய்தபின் யூதருக்கு பிரியப்படும்படி இராயப்பரை பாஸ்கு பண்டிகைக்கு பின் கொலை செய்ய தீர்மானித்து அவரை சிறையில் அடைத்து வைத்தான். அவர் சிறையினின்று தப்பித்துக் கொள்ளாதபடிக்கு இரவும் பகலும் இரு சேவகர் அவரை சிறையில் காக்கவும் வேறு இருவர் சிறை வாசற்படியிலிருக்கவும் கட்டளையிட்டான். கிறிஸ்தவர்களோவெனில் இடைவிடாமல் இவருக்காக சர்வேசுவரனை பார்த்து மன்றாடி வந்தார்கள். இராயப்பரை கொல்ல தீர்மானிக்கப்பட்ட நாளுக்கு முந்தின நாள் இரவில் ஒரு சம்மனசானவர் சிறையில் தோன்றி இராயப்பரை தட்டி எழுப்பி தம்மை பின் செல்லும்படி கூறினார். அக்கணமே அவரை கட்டியிருந்த சங்கிலிகள் தெறித்து விழ அவர் எழுந்து சம்மனசை பின்தொடர்ந்தார். சிறை கதவுகள் தானாக திறந்ததுடன் பட்டணத்தின் பெரிய இரும்பு கதவும் திறக்கப்படவே இராயப்பர் அங்கிருந்து கிறிஸ்தவர்கள் வாசஞ்செய்த ஒரு வீட்டில் பிரவேசித்தார். அந்தச் சங்கிலியை பூர்வீக கிறிஸ்தவர்கள் பக்தியாய் காப்பாற்றி வந்தார்கள். பிற்காலத்தில் தெயதோஸ் இராஜாவின் மனைவியான இராணி திருத்தலங்களை சந்திக்கச் சென்றபோது ஜெருசலேம் நகரின் மேற்றிராணியார் இராயப்பரை கட்டியிருந்த திருச்சங்கிலியை அவளுக்கு பரிசாக ஒப்புக் கொடுத்தார். அவள் அதை பெற்றுக்கொண்டு உரோமையில் இருந்த தன் குமாரத்திக்கு அதை அனுப்பி வைத்தாள். அவள் அதை பாப்பாண்டவரிடம் கொண்டு போய் காட்டியபோது அவர் வேறொரு சங்கிலியை கொண்டு வந்து, இது இராயப்பர் உரோமையில் கட்டப்பட்ட சங்கிலியென்று கூறி அதை மேசை மேல் வைத்த மாத்திரத்தில் இரண்டும் ஒன்றாய் சேர்ந்து ஒரே சங்கிலியாய் மாறியது. இந்த அற்புத சம்பவத்தின் ஞாபகமாக இவருடைய சங்கிலி திருவிழா இன்று கொண்டாடப்படுகிறது. யோசனை: சர்வேசுரனுக்காக நாம் அனுபவிக்கும் துன்பதுரிதங்கள் நித்திய சம்பாவனையை நமக்கு பெற்றுத் தரும்.
கடவுளுக்குகந்த உயிருள்ள பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த தூய பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த உயிருள்ள பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த தூய பலியாய் ஒப்பு கொடுத்திடு. உள்ளார்ந்த வழிபாடு இதுவே, இதுவே, இதுவே. உயிருள்ள வழிபாடு இதுவே, இதுவே, இதுவே. உள்ளார்ந்த வழிபாடு இதுவே, இதுவே, இதுவே. உயிருள்ள வழிபாடு இதுவே, இதுவே, இதுவே. கடவுளுக்குகந்த உயிருள்ள பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த தூய பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த பலியானது நொறுங்கிய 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 உள்ளமே. கடவுளுக்குகந்த பலியானது நொறுங்கிய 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 உள்ளமே. நொறுங்கிய உள்ளத்தை அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை அவமதிப்பதில்லை. ஏற்றிடுவார், மாற்றிடுவார், ஏற்றிடுவார், மாற்றிடுவார். கடவுளுக்குகந்த உயிருள்ள பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த தூய பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த உயிருள்ள பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த தூய பலியாய் ஒப்பு கொடுத்திடு.
எனது மீட்பின் கடவுளே, இரத்த பலியிலிருந்து விடுவித்தருளும். எனது மீட்பின் கடவுளே, இரத்த பலியிலிருந்து விடுவித்தருளும். எனது நாவும் உம் நீதியை பாடும். ஆ, ஆ, எனது நாவும் உம் நீதியை பாடும். எருசலேம் மதில்களை மீண்டும் கட்டுவீராக. எருசலேம் மதில்களை மீண்டும் கட்டுவீராக. கடவுளுக்குகந்த உயிருள்ள பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த தூய பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த உயிருள்ள பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த தூய பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளின் கரத்தில் உன்னையே தாழ்த்து ஏற்ற காலத்தில் உன்னையே உயர்த்துவார். கடவுளின் கரத்தில் உன்னையே தாழ்த்து ஏற்ற காலத்தில் உன்னையே உயர்த்துவார். உந்தன் கவலையை அவரிடம் கொடுத்திடு. ஆ, ஆ, உந்தன் கவலையை அவரிடம் கொடுத்திடு. ஏனெனில் உந்தன் மீது கவலை கொண்டுள்ளார். ஏனெனில் உந்தன் மீது கவலை கொண்டுள்ளார். கடவுளுக்குகந்த உயிருள்ள பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த தூய பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த உயிருள்ள பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த தூய பலியாய் ஒப்பு கொடுத்திடு. உள்ளார்ந்த வழிபாடு இதுவே, இதுவே, இதுவே. உயிருள்ள வழிபாடு இதுவே, இதுவே, இதுவே. உள்ளார்ந்த வழிபாடு இதுவே, இதுவே, இதுவே உயிருள்ள வழிபாடு. இதுவே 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 கடவுளுக்குகந்த உயிருள்ள பலியாய் ஒப்பு கொடுத்திடு. கடவுளுக்குகந்த தூய பலியாய் ஒப்பு கொடுத்திடு.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.